குடுக்குறது சாப்பாடு விருந்தாளிகள் வீட்டுக்கு எடுக்க ஹோட்டல்ல போய் தங்க வைக்கிறது அல்ல வீடு கட்டும் பொழுது ரூமை கட்டுங்க விருந்தாளிக்கு அல்லாட கூட வீட்டுக்கு வரும் வீட்டுல உள்ள முசீபத்தியல் போய் உயிரும் மௌத்தான மவுத்தான சக்கராத்துல கடக்க கூட மாடு அறுக்குறோம் எல்லாரும் சக்கராத்துல இருக்கார் மாடை அறுத்து தள்ளி கொடுப்போம் கடைசி நேரம் அந்த நேரத்துல கொடுங்கல நல்லாட வறக்க திறன் உங்களுக்கு என்ன குறை கிழமை கிழமை சாப்பாட்ட கொடுங்க ஆயுள் கிடைக்கும் உங்களுக்கு விருந்தாளியலை கூப்பிடுங்க ஊருக்கு வாராங்க விருந்தாளிகள் வீட்டை கூட்டிட்டு இருக்கிறத சாப்பாடு சகோதரர்களே இந்த நல்ல பழக்கம் தான் செலவழி பழக்கம் சமூகத்தில் இப்ராஹிம் அலை விருந்தாளியல் விருந்தாளிகள் வந்துட்டாங்க நாம விருந்தாளி வந்தா என்ன செய்வோம் கடைக்கு ஓடி போய் கொத்த வாங்கி கொடுப்போம் ஆ கொஞ்சம் இருங்க செலவன் விருந்தாளிய கண்டாலே ஓடிடுவான் மத்த பக்கம் அல்லா ஊட்ட வந்த செலவே முசிபத் பழக்கம் கண்டா வரவேத்து கூட்டிட்டு கண்ட வரவேத்து மதியனோட பழக்கம் முஸ்லீம்னுடைய பழக்கம் அதான் முஸ்லீம் உண்டு இல்லை ஒரு காஃபிர் வந்துட்டார் ஒரு தமிழர் வந்துட்டார் ஒரு என்னுடைய சகோதரர் வந்துட்டார் வீட்டை கூப்பிட்டு சாப்பாட்ட கொடு ஹசரத் இப்ராஹிம் அலை வீட்ல விருந்தாளிகள் வந்துட்டாங்க இப்ராஹிம் அலைசலா என்ன செஞ்சாங்க போய் ஒழிச்சாங்களா விருந்தாளி வந்தாச்சு வெல்ல மறைஞ்சிருவோம் செலவு போய் என்ன செஞ்சாங்க ஒரு மாட்டை அறுத்து பொறிச்சாங்க எதா அறுத்து பொறிச்சாங்க நீ பெரிய பெரிய மாடு கொடுக்காட்டி பரவாயில்ல சின்ன சின்ன கோழிய கொடு பெரிய ஒரு மாட்ட பொறிச்சு கொண்டு சொன்னாங்களா சாப்பிட மாட்டீங்களா இந்த விருந்தாளியோட எப்படி பேசணுன்றதையும் படிச்சு சொல்லப்படாத விருந்தாளிய விருந்தாளிப்பா சாப்பிடுங்க சாப்பிடுங்க இல்ல அலா தா சாப்பிட மாட்டீங்களா என்ன ரஹ்மத் வந்து இருக்கேன் வீட்டு மாட்டை பொரிச்சி வைக்கிறேன்டா ஒரு மாட்டை பொரிச்சு ஃப கறவிலையும் இப்ப இப்ப ரோஹிமலைசெல்லாம் பாத்துக்கிறாங்க கை வருதில்ல சாப்பிடுறது ஃபவுஜ சமீன் ஹோம் பயம் பிடிச்சிப்ஸ் சொன்னாங்க அவங்க பயப்படாதீ காலூல அ தஹாஃப் பயப்படாதீ நாங்க மனக்கீழ் வந்திருக்கிறோம் யாரு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் போய் இருக்காங்க விருந்து இவங்க நினைச்சாங்க சாப்பிடுவாங்க சாப்பிட இல்ல சொன்னாங்க உங்களுக்கு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் என்ற புள்ள கிடைக்கும் என்ற நன்மாராயத்தை சொல்ல வந்தோ இப்பதான் கேட்டாங்க قال فما خطبكم ايها المرسلون கூட்டத்தை அழிக்க வந்தோம் நாங்க அவ விருந்து சகோதரிகளே நாங்களும் விருந்து கொடுக்க பழுவோம வெள்ளிக்கிழமை தொலை வந்தா ஒரு ஆள் அப்படியே கையில பிடிச்சி கூட்டிட்டு போய்த்தோம் வீட்டை சமைச்சா ஒத்தரை எடுத்துட்டு போய்த்தோம் அது என்ன அறிக்கை பெண்களை பழக்கம் பிள்ளையில பழக்கோம் பெண்கள் பிள்ளைகளை பழக்கி எடுக்கணும் எங்கட ஒவ்வொரு வீட்டிலையும் விருந்து ஒரு ரூம் வச்சு கொள்ளணும் எந்த நாளும் விருந்தாளி வரணும் வீட்டு அல்லாட பறக்கத்து வருது ரஹ்மத்து வருது சின்ன பிள்ளையில கூப்பிடு கையை பிடிச்சி கூட்டிட்டு வா டெய் பலாத்காரமா சாப்பாடு கேட்டாலே தராத ஒன்றியா பலாத்காரமா சாப்பாடு தாண்டாலும் என்னோட விருப்பம் இல்லாம தரையில சாப்பாடு அநியமிக்க சகோதரர்களே இந்த நல்ல பழக்கங்கள் தான் அல்லாஹ் எங்களை சொல்லித்தாரான் நீங்க செலவழிங்க மக்காவுடைய வெற்றிக்கு முன்னால் இவர் உமர் ரதி எல்லாம் சொல்றாங்க ரசூல் உள்ளாட்ட உட்கார்ந்து இருந்தோம் அபுபக சித்திக் ரதி வாராங்க அவங்களோட உடுப்புல பட்டன் இல்லை அப்படியே நெஞ்சி உடுத்து வாராங்க ஜிபிரில் அலை சலாம் வந்து சொன்னாங்க அல்லாஹ்

சொன்னாங்க சலாம் சொன்னதாக சொல்லுங்க அபூபக்கி அவர்கிட்ட பொருந்தி கொள்றீங்களா இல்லது அல்லாவ கோவிக்கிறீங்களா அபுபக்கரை கேட்டாங்க அபுபக்கர் இதனை நாம் எவ்வாறு நம் வாழ்விக்கான முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம் என கமெண்ட் செய்யுங்கள்